ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான காரசாரமான நண்டு மிளகு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்கி இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறணும். நல்லா தண்ணி ஊற்றி கழுவி இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ப்ளூ கலர் நண்டு வாங்கினீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை பவுலுக்கு மாற்றி வச்சாச்சு. நண்டுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி வாணலி அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒன்றரை ஸ்பூன் சீரகம், அஞ்சு காஞ்ச மிளகாய், மூணு துண்டு பட்டை, இரண்டு லவங்கம், ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வறுத்து மசாலா அரைச்சி சேர்க்கும்போது நண்டுக்கு ரொம்பவே சாப்பிட ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து விட்டுக்கணும். நல்லா வறுக்கும் போது நல்லா வாசமாக இருக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த பதத்துக்கு அரைச்சாலே போதும். இப்போ நண்டை தாளிச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி சின்ன வெங்காயம் நறுக்குனதை போட்டுக்கலாம். வெங்காயம் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போ பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் அதையும் இது எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்ச நண்டை சேர்த்துடலாம். நண்டு இந்த மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயிலேயே. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நண்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. நண்டு வேக வைக்க தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். கொதி வந்தவுடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம்.
நல்லா மசாலா போட்டு நல்லா எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் ஆகும்படி இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் அரை கப் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். நல்லா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி கட்டியாக பதம் வர ஆரம்பிக்கும். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ மல்லி இலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு நண்டு மிளகு வறுவல். இது ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுவையான சூப்பரான நண்டு மிளகு வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.